நண்பர்களே, உலகம் வேகமாக மாறிவரும் இந்த நேரத்தில் ஒரு பெரிய திருப்புமுனை வந்துவிட்டது. அந்த திருப்பம் ஒவ்வொரு வல்லரசையும் உலுக்கியிருக்கிறது. அமெரிக்காவும் ஐரோப்பாவும் தங்களின் பொருளாதாரத்தை தாங்கிக் கொள்ள திணறிக் கொண்டிருக்கும் வேளையில், யாரும் கற்பனை செய்யாததை இந்தியா அமைதியாக செய்து முடித்திருக்கிறது. இன்று இந்தியா வரலாறு படைத்துள்ளது. முதல் முறையாக இந்தியாவின் தங்கக் கையிருப்பு 100 பில்லியன் டாலரை தாண்டியுள்ளது. இது ஒரு சாதாரண எண்ணிக்கை அல்ல. இந்தியாவை பொருளாதார வல்லரசாக மாற்றும் பாதையில் தள்ளிச் செல்லும் ஒரு மாபெரும் மைல்கல். ஒரு பக்கம் தாலிபான் மற்றும் பாகிஸ்தானின் கூட்டு சதி ஆப்கானிஸ்தான் மண்ணை எரிக்க, மற்றொரு பக்கம் சவுதி அரேபியா தனது எண்ணெய் அரசியலால் சந்தைகளை அலைக்கழிக்க, அமெரிக்கா விழுந்து வரும் நம்பகத்தன்மையை சமாளிக்க ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த எல்லா புகைச்சல்களுக்கும் நடுவில் இந்தியா ஓசையில்லா முறையில், ஆனால் முற்றிலும் மூலோபாயமாக ஒரு பெரிய அடியை அடித்திருக்கிறது. இப்போது உலகின் பார்வை இந்தியா நோக்கே திரும்பியுள்ளது. இந்தியா இனி வளர்ந்து வரும் நாடு மட்டும் அல்ல, ஒரு பொருளாதார வீரன். சில தசாப்தங்களுக்கு முன்பு வரை இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு பெரும்பாலும் அமெரிக்க டாலர், யூரோ, சீன யுவான் போன்ற வெளிநாட்டு நாணயங்களில்தான் இருந்தது. ஆனால் இன்றைய இந்தியா ஒரு வேறு கதை. இந்திய ரிசர்வ் வங்கி தன் கொள்கைகளில் அமைதியாக, ஆனால் அதிவேகமான மாற்றங்களை செய்தது. அதன் விளைவாக தங்கத்தின் பங்கு வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு உயர்ந்தது. 29 ஆண்டு சாதனை ஒரு அடியிலே முறியடிக்கப்பட்டது. வெளிநாடுகளின் பார்வையில் இது வெறும் கணக்கு போட்டு வாங்கிய முடிவு அல்ல. கோல்டன் ஸ்ட்ராடஜி, ஒரு பொன்னான உத்தி. உலகம் பல ஆண்டுகள் டாலரை தான் சக்தி என்று கருதியது. இந்தியா எல்லா காலங்களிலும் மதிப்பை காத்து நிற்கும் உலோகம்தான் உண்மையான சக்தி, அதே தங்கம் என்று செய்தியில் சொல்லாமல் செயலில் காட்டிவிட்டது. பொருளாதார பாதுகாப்பு என்பது டாலர் கையிருப்பில் மட்டுமில்லை, வலுவான தங்கக் கையிருப்பிலும் இருக்கிறது என்பதை இந்தியா நிரூபித்துள்ளது. அதிலும் முக்கியம், இந்தியாவின் தங்க குவிப்பு என்பது ரிசர்வ் வங்கியின் அறைகளில் பூட்டிக் கிடப்பதாலேயே முடிந்துவிடவில்லை. உண்மையான கதை இந்திய வீடுகள், இந்திய கோயில்கள், நம் மக்களின் கைகளில் தலைமுறைகள் தழுவி வந்த நகைகள், இவற்றில்தான் தொடங்குகிறது.
மோர்கன் ஸ்டான்லியின் சமீபத்திய மதிப்பீட்டின்படி இந்திய வீடுகளிலும் மததி நிறுவனங்களிலும் 34,600 டன் தங்கம் உள்ளது. அதன் மதிப்பு 3.8 டிரில்லியன் அமெரிக்க டாலர் அளவில் கணக்கிடப்பட்டுள்ளது. சற்று யோசித்துப் பாருங்கள், இத்தனை பெரிய பொக்கிஷம் ஒரே ஒரு நாட்டின் உட்பகுதியில் இருக்கிறது என்றால் அந்த நாட்டின் பொருளாதார தளபாடம், அதன் பேராண்மை, உலக அரங்கில் அதன் குரல் எப்படி இருக்கும்? பாட்டி அணிந்த பழைய வளையல்களிலிருந்தும் ஆலயங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பொற்கிரீடங்களிலிருந்தும் முளைத்த இந்த மக்கள் தங்கம் இன்று இந்திய பொருளாதாரத்தின் தூணாக வளர்ந்து நிற்கிறது. அமெரிக்கா தன்னை உலகின் மிகப்பெரிய தங்கக் கையிருப்பைக் கொண்ட நாடு என்று நீண்ட காலம் பெருமைப்படுத்திக் கொண்டதே. அவ்வளவு என்றால் 80 டன் எனும் அளவை அடிக்கோடிட்டுக் கூறியது. ஆனால் இந்திய வீடுகளிலும் கோயில்களிலும் மறைந்து கிடக்கும் தங்கம் அந்த எண்ணிக்கையின் 4 மடங்கு. அதாவது கணக்கு புத்தகத்தில் மட்டுமல்ல, உண்மையான தங்கச் செல்வத்தில் கூட இந்தியா அமெரிக்காவை முந்தி நிற்கிறது. அதனால்தான் வாஷிங்டனும் லண்டனும் சேர்ந்த சிந்தனைக் குழுக்களில் அலைகள் எழுகின்றன. இந்தியா இந்த தங்கச் சக்தியை திறமையாக பயன்படுத்தத் தொடங்கினால் டாலரின் உலக ஆதிக்கத்திற்கு நாட்கள் குறைந்துவிடும் என்பதை அவர்கள் புரிந்திருக்கிறார்கள். அதனால்தான் இந்தியாவின் ஒவ்வொரு பொருளாதார அடியையும் வெளிநாட்டு நிறுவனங்கள் ஆர்வமாக கண்காணிக்கின்றன. சர்வதேச நாணய நிதியம் தானும் நேரடியாகச் சொல்கிறது, இந்தியா இந்த வேகத்திலேயே நகர்ந்தால் வரவிருக்கும் ஆண்டுகளில் வளர்ச்சி விகிதம் 8% தாண்டும். முதலீடு, வர்த்தகம், உள்நாட்டு வேண்டுதல், கொள்கைச் சீர்திருத்தம், ஒரு நாட்டின் வளர்ச்சி இயந்திரங்கள் எல்லாம் ஒரே நேரத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அதுதான் ஒரு நாட்டின் வல்லரசு தோற்றத்தின் அடையாளம் என்று அவர்களின் பிரதிநிதி கிருஷ்ண ஸ்ரீனிவாசன் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். இப்போது உலகமும் ஒப்புக்கொள்கிறது. இந்தியா வெளிநாட்டு அழுத்தங்களில் இருந்து விடுபட்டு தன் முடிவுகளை தானே எடுக்கும் நிலையிலே வந்துவிட்டது. இந்தியாவின் மொத்த அந்நிய செலாவணி கையிருப்பு இப்போது சுமார் 698 பில்லியன் டாலர் அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. அதில் 100 பில்லியன் டாலருக்கு மேல் தங்க வடிவில்தான். இதன் பொருள், இந்திய பொருளாதாரத்தின் இதயம் இனி டாலரில் மட்டும் துடிப்பதில்லை, தங்கத்திலும் துடிக்கிறது. உலகச் சந்தை அசைவுகளால் உண்டாகும் அதிர்வுகளை இந்தியா குறைத்துக்கொள்ளும். அடுத்த காலங்களில் தங்கத்தின் பங்கை இன்னும் உயர்த்துவோம் என்று ரிசர்வ் வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. ஒரு நாட்டிடம் இவ்வளவு வலுவான தங்கக் கைவசம் இருந்தால் வெளிநாட்டு அரசியல் அழுத்தங்கள், நாணய பாதிப்புகள், திடீர் தடை செயல்கள் இவற்றை அது சுலபமாக தாண்டிவிட முடியும். அதனால்தான் இப்போது இந்தியாவிற்கு அவசர நெருக்கடிகள் என்ற சொல் பயமில்லை.
இந்த தங்கம் பொருளாதார ஆற்றல் மட்டும் அல்ல, பண்பாட்டு ஆற்றல் என்ற பெருமையும் இதில் உள்ளது. இந்திய ஆலயங்களில் கிடக்கும் தங்கத் தொகை ஏதேனும் ஒரு ஐரோப்பிய நாட்டின் தேசிய கையிருப்பை கூட மீறுகிறது. திருவனந்தபுரம் பத்மநாபசுவாமி ஆலயத்தின் அறைகளில் திறக்காமல் காத்திருக்கும் பொக்கிஷங்களோ, திருப்பதி பாலாஜியின் பொற்கவாடங்களோ, இந்திய பண்பாட்டின் பெருக்கு, நம்பிக்கையின் செழிப்பு அங்கே குவிந்திருக்கிறது. இந்த ஆலயத் தங்கமே கூட சரியான அமைப்பில் வெளிப்படையான முறையில் நாட்டின் தன்னிறைவு பாதையில் அடித்தளமாக பயன்படும். தேவையாக இருந்தால் இந்த ஆலயத் தங்கத்தின் ஒரு சிறு பகுதியாலேயே கூட சர்வதேச நிதித்துறைகளிடம் இருக்கும் கடன்களை திருப்பிச் செலுத்த முடியும் என்பதே வெளிநாட்டு வல்லரசுகளை அதிகம் பதற்றப்படுத்தும் உண்மை. ஒரு காலத்தில் சோவியத் யூனியனும் அமெரிக்காவும் தத்தம் வழியை உருவாக்கின. அப்போது நாணயமே ஆயுதம். இன்று இந்தியா உருவாக்கும் பாதை தங்கமே அடித்தளம், உள்ளூர் நாணயமே சுழல். அதனால்தான் தங்க அடிப்படை வர்த்தக அமைப்பு பற்றி இந்தியா பணிபுரிகிறது. சர்வதேச வர்த்தகத்தில் டாலருக்குப் பதிலாக தங்கம் மற்றும் உள்ளூர் நாணயங்கள். இந்த எண்ணம் இப்போது பிரிக்ஸ் மேடையிலும் பேசப்பட்டு வருகிறது. அங்கே இந்தியாவே சமநிலையுடன் முன்னிலையில். இது செயல்படத் தொடங்கினால் டாலரின் பிடி தளரும். இந்தியா உலக வர்த்தகத்தின் மையக்காந்தமாக மாறும். இந்தியாவிடம் வீட்டுத் தங்கம் இவ்வளவு இருக்கிறது, இதை அதிகாரப்பூர்வ கையிருப்பாக மாற்றத் தொடங்கினால் என்ன என்று நிபுணர்கள் கேட்கிறார்கள். பதில் தெளிவு: இந்தியா உலகின் மிகப்பெரிய தங்கக் கையிருப்பு நாடு என்ற பட்டத்தை பெறும். அதோடு ரூபாய் உலகின் மிக நிலையான நாணயங்களில் ஒன்றாக மாறும். அப்போது டாலர் ஆதரவு அல்ல, தங்க ஆதரவு ரூபாய் சர்வதேச வர்த்தகத்தில் புதிய அடையாளத்தை உருவாக்கும். இப்படியான அடித்தளத்தின் மேல் இந்தியாவின் எதிர்காலம் எவ்வளவு ஒளிரும்? கணக்கே தந்துவிடுகிறது. நிதியாண்டு 2027 வரை இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 5 டிரில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டும். நிதியாண்டு 2034 வரை அது 10 டிரில்லியனை கடக்கும். அதாவது வெறும் 7 ஆண்டுகளில் பொருளாதாரம் இரட்டிப்பாகும். நிதியாண்டு 2043 வரை இந்த எண்ணிக்கை 20 டிரில்லியனை கடந்து 2048 தாண்டும் போது 30 டிரில்லியன் டாலர் சூப்பர் எகானமி. அதே இந்தியா. ஏழை நாடு என்று ஒரு காலத்தில் தள்ளி பேசப்பட்ட அந்த இந்தியா இன்று உலக பொருளாதாரத்தின் திசை காட்டும் கம்பமாக மாறியுள்ளது. அப்படியானால் இந்த தங்கச் சக்தியை இந்தியா எப்படி பயன்படுத்தப் போகிறது?
நிபுணர்கள் சொல்லுவது தெளிவு. இது பொருளாதார ஸ்திரத்தன்மைக்காக மட்டுமல்ல, சர்வதேச வர்த்தகக் கட்டணத் தீர்வு, வெளிநாட்டு செலாவணி அபாயக் கட்டுப்பாடு, நாணய நிலைநிறுத்தம் எல்லாவற்றிற்கும் தங்கம் நம்பிக்கையான ஆதாரம். இதனால் ரூபாயின் மீதான நம்பிக்கை உலக முதலீட்டாளர்களிடம் மேலும் கூடும். அவர்கள் தயக்கமின்றி இந்தியாவில் நீண்ட கால மூலதனம் செலுத்துவார்கள். இந்த தங்கக் கையிருப்பு இந்தியாவின் பொருளாதார சுதந்திர பாஸ்போர்ட். துப்பாக்கி குண்டுகளால் அல்ல, புத்திசாலித்தனமான முடிவுகளால் அடிபோடும் ஒரு மூலோபாய ஆயுதம். அதனால்தான் இன்று அமெரிக்காவிலிருந்து சீனா வரை எல்லோரும் இந்தியாவின் தங்கக் கொள்கையை அச்சத்துடன் அனுபவத்துடனும் கவனிக்கிறார்கள். ஏன் என்றால் இப்போது இந்தியாவிடம் தன் பொருளாதாரத்தை மட்டுமல்ல, உலக பொருளாதார திசையையே திருப்பி அமைக்கும் பலம் இருக்கிறது. இந்தியா யாரை சார்ந்து வாழாது என்று வார்த்தையால் அல்ல, முடிவுகளால் நிரூபித்துவிட்டது. இந்த பலம் அதன் தெளிவான கொள்கைகள், அதன் உழைக்கும் மக்கள், அதன் பொற்கைவசம். இதுவே அத்மநிர்பர் இந்தியா, தற்சார்பு இந்தியாவின் உண்மை முகம். உதவி கேட்கும் இந்தியா அல்ல, வழிகாட்டும் இந்தியா. வரலாற்றில் தங்கப் பறவை என்று எழுதப்பட்ட அந்த நாட்டின் நினைவு இன்று நிஜமாகப் பிறக்கிறது. இந்த முறை அதை கொள்ளையடிக்க யாரும் வரமாட்டார்கள். உலகமே இந்தியாவிடம் கற்றுக்கொள்ள வரப்போகிறது. தங்கக் கையிருப்பு மட்டும் அல்ல, தங்கத்தை தந்திரமாக மாற்றும் அறிவும் இந்தியாவிடம் இருக்கிறது. எனவே நண்பர்களே, பெருமைப்பட வேண்டிய தருணம் இது. இந்தியாவின் பொற்காலம் தொடங்கிவிட்டது. ஒரு காலத் கனவு இன்று நிஜம். இந்த புதிய இந்தியாவின் சாதனையில் உங்களுக்கும் பெருமை என்றால், கருத்துப் பகுதியில் ஜெய் பாரத், ஜெய் சோனா, ஜெய் ஸ்ரீராம் என்று எழுதி உங்கள் குரலைச் சேருங்கள். இந்த காணொளியை லைக் செய்யவும், உங்கள் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் பகிரவும், எங்கள் சேனலுக்கு இப்போதே குழு சேரவும். மணி சின்னத்தில் அனைத்தும் என்பதை தேர்ந்தெடுக்க மறக்காதீர்கள். இந்தியா எழும் ஒவ்வொரு பெரு செய்தியும் முதலில் உங்களை தேடி வரட்டும். இது ஒரு சாதாரண செய்தி அல்ல. இந்தியாவின் பொன் புரட்சி தொடங்கிய மரியாதை மிகு அறிவிப்பு. ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.